நான் தான்டா பேய்.
அப்பா அப்பா உச்சாவதுப்பா.
டேய் அப்படியே போய் அட, தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்பா பயமாகுதுப்பா, வாப்பா.
டேய் உன்னா கூட ஒரே தொல்லையாகிது. சரி இரு வரேன். சரி அப்படிக்கா போய் வாடா.
அப்பா அப்பா அப்பா.
டேய், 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 என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு? டேய் அழுவாதடா அழுவாதடா. சரி வா வா வா, அழுவாத அழுவாத வா. அட அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வேற எப்ப பார்த்தாலும் ஆ ஊனு கத்திக்கினே இருக்கிறான். பேய்க்கு பூச்சி சொன்னான்னு தெரியல, குழந்தைக்கு கையும் வரல காலும் வரல. சரிடா ராசா, வாடா ராசா, சாமி பேர் சொல்லினே வந்து படுறா ராசா.
நான் தான்டா பேய். நான் தான்டா பேய்.
அட என்னடா இந்த பேய் ராவிலே வந்து அமுக்குது, பேஜாரா இருக்குது. ஐயோ நான் பண்ண என் செருப்பு சுத்தமா பொறுப்பே இல்லை. என் மரம் என்ன மறைக்கிற? ஏ தொடப்பட்ட, நீ சுத்தமான தொடர் அடிக்கி உங்கெல்லாம் நாட்டுக்கு வச்சுக்கிறேன். பேய் வந்தா தடுக்கணும் தானே? என்ன பேய்கள் அடி வாங்கி விட்டா என் பேய்க்கு பாக்குறீங்க, என் முகத்துல போய் போங்க. என்ன பண்ணது இந்த பேய் பார்த்து? ஐயோ, அந்த கொட்டை போல சாமி போனா தான் நம்மளுக்கு எதனா வழி கிடைக்கும். என்னடா அது, நம்மளே பேய் ஓட்டலான்னு பார்த்தா இவனே பேய் மேரிக்கிறானே. ஆ, பேசி பார்க்கலாம். அண்ணே அண்ணே, என்னடா பார்க்கறது மாத்திரம் காட்டு போன மாதிரி பார்க்கறான், ஆனா பேச மாட்டானே. ஆ, இந்த சாவிக்கு திறக்காத பூட்டே இல்லை. ஆ, நல்லா கப்புன்னு முடிக்கினா பணம்னா பணம் கூட வாய் திறக்கணுவாங்க, இவனால கண்ணு முடிக்கினா.
நான் ஒன்றும் போனேன் இல்லடா, இப்போதான்டா முழிச்சு நிற்கிறேன்.
என்னது மூச்சு நிக்கிறியா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்த?
தூங்கிட்டு இருந்தேன்.
பாரு, கண்ணு திறந்துன்னு தான் தூங்கி நின்றான். இப்போ கண்ணு மூடி நிற்கிறான், மூச்சு நிற்கிறேன்றான்.
நீ எதுக்காக வந்த?
இந்த சாமி பார்க்க வந்த சாமி.
உள்ள போ.
ஆ, ஏம்பா எனக்கு தான் பேய்னா பயம், உனக்கு குடுமாப்பா?
ஆமாம்பா, எனக்குன்னா பேய்னா பார்த்தனா ஆயா போயிடும்பா.
ஐவது ஐவது, நாங்கிறேன் நாங்கிறேன்.
டேய் காவலா, என்ன அங்க சத்தம்?
என்னம்மா? உங்களை பார்க்க ஒரு பக்தர் வந்திருக்கிறார்.
அவனை பிடித்து இழுத்து வா.
எல்லாரும் அழைத்து தான் சொல்லுவாங்க, இவங்க என்னடா இழுத்து வான்றாங்களே.
வரையிலடா ஈத்தன் போட்டடா.
வந்துடு வந்துடு. ஐயோ, என்ன பண்ணது?
உக்காருப்பா உக்காருப்பா.
ம், கஜா புஜா.
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லையா, உக்காரியா.
உனக்கு என்ன வேணும்?
சாமி, ராத்திரி ஆனா என்ன பேய் வந்து அமுகு சாமி, அதுக்கு நீ தான் எதனா எனக்கு பண்ணும் சாமி.
வரா, வரா, சுரா. வரா, வரா, சுரா.
ஐயா ஐயா.
கனமாவா?
காசு கடமை என்ன கேள்வி கேக்குறேன், காசு கனமா ஐயா.
ஆமா.
நீ போன ஜென்மத்துல ஒரு ஓனான ஒரே கல்லால அடிச்சு சாவச்சிட்ட, அது உன்னை இப்ப பழி வாங்குது.
என்ன சாமி சொல்றீங்க? போனா போய் வாங்குது, நம்புற மாதிரியே இல்லையே சாமி.
அடே அடா முண்டமே, சினிமாவில ஈ பழி வாங்குச்சுனா நம்புறீங்க, கொசு பழி வாங்குச்சுனா நம்புறீங்க, ஓனா பழி வாங்குச்சுனா நம்ப மாட்டேங்கிறீங்களா? காவலா எடுடா அந்த கத்தியை.
கத்தியா வேணாம் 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 சாமி, வேணாம் சாமி. எதாவது பேச்சே தீட்டிக்கலாம் சாமி. சாமி இதுக்கு என்ன பலகாரம் செய்யணும் சாமி?
அடா முண்டமே, பலகாரம் இல்லடா முண்டமே, பரிகாரம் செய்யடா தண்டமே.
முண்டம் தண்டம் ரொம்ப ரைமிங்கு.
ஏய், நீ கூட கூட பேசுற.
இல்ல சாமி, இல்ல சாமி, பேச மாட்டேன் சாமி, பேச மாட்டேன் சாமி.
நீ தினமும் பத்து ஓனான பார்த்து ஓனா என்ன பழிவாங்க வேணாம், ஓனா என்ன பழிவாங்க வேணான்னு பத்து தடவை ஊர்ந்து செல்லணும்.
என்ன சாமி சொல்றீங்க? இது நம்புற மாதிரியே இல்லையே.
அடே காவலா, எடுடா அந்த கத்தியை.
கத்தியாவா? ஐயோ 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 ஐயோ.
என்னடா அவனை அப்படி அடிச்சு தேத்திட்டியே?
பின்ன அவனை அச்சு தத்தலாக்கா நம்ம ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சு பண்ண நோண்டி கேள்வி கேட்டேன். அதனால தான் அவனை அடிச்சு தேத்திட்டேன். நம்மளே ஒரு போலீஸ் சாமி, அவன் போய் போலீஸ் கையில போய் சொல்லிட்டானா நம்ம கதை காலி.
நம்மளுக்கு காசு இருந்துச்சுல, அது போதும்.
டே நீ வேறடா, பேய் பேய் பதற வச்சுங்க ஓடுனீங்க, எனக்கு பேதி கலங்கிச்சுடா. நான் எப்படியோ சமாளிச்சிங்கன்னு டே காவலான்னு சவுண்டு விட்டேன்டா.
சரி வா போலாம்.
சரி வேலை போலாம்.
எங்க ஓனா? ஏ முத்து, உனக்கு தேவையாடா? ஓனாலாம் உன்னை இப்போ தேட விட்டாங்க. ஆ தோகிது. போனா என்னை பழி வாங்காத வீணா, போனா என்னை பழி வாங்காத வீணா, போனா என்னை பழி வாங்காத வீணா.
நான்
என்னடா இது திருப்புனந்து பேய் வந்து அமுக்குது. அந்த கொட்டை குல சாமியார் ரொம்ப கெட்ட குல சாமியாரா இருக்கிறாரு. பேய் ஓட்டு பேய் ஓட்டுன்னு சொல்லி ஒன்னுத்தையும் ஓட்டல. வேப்பிலையில இறந்தாச்சு ஓட்டினாரு, துட்டு தான் வாங்கிட்டு போனாரு. ஒன்னும் ஓட்ட காணும். மலையாள ஒரு சாமிக்குது, அங்க போய் பார்க்கலாம்.
நீ சைத்தான் கே பச்சே, யார்டா நீ? திறந்த வீட்ல நாய் போற மாதிரி போற.
என்னது திறந்த வீடா? எல்லாமே திறந்து தான் நிக்குது. திறந்து விட்டு நாய் மட்டும் தான் போமா? எலி போவாதா இல்ல பூனை போவாதா? நாய் நான் இழப்பான்.
டே கிறுக்கா, யாருடா நீ?
இவன் தான் ரொம்ப முறுக்கா பேசுறான். நம்மளுக்கு ஏன்டா வப்பு, நம்ம சமாதானமே போயிடலாம். அண்ணே, நான் ஜிஜி பார்க்க வந்தேனே.
ஓஹோ, ஜிஜி பார்க்க வந்தியா?
ம் ம்
சரி வா. அரே சைத்தான் கே பச்சே, உக்கார்றா உக்கார்றா.
என்ன மரியாதை குறையுது?
டேய் உனக்கு என்னடா மரியாதை, போய் உக்கார்றா.
இங்க வந்ததே தப்பு பண்ணுது.
ராகி யோகி காகி யோகி. அடே மொட்டை தலையா, நீ போன பிறவில ஒரு புராண புரட்டி புரட்டி சாவடிச்சிட்ட. அதுதான் உன்னை பழி வாங்குது.
அது எப்படி ஜிஜி? நான் சொல்லாத மாதிரி நீங்களும் சொல்லிட்டீங்க.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு உன்னை பத்தி இன்னொரு விஷயம் கூட தெரியும். உனக்கு ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு காது இருக்குது, ஒரு மூக்கு இருக்குது, ஒரு வாய் இருக்குது. இது கூட எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்.
இது எல்லாருக்குமே தெரியுமே ஜிஜி. இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு, அதெல்லாம் ஒரு குப்பை மேட்ரு.
ஓம் ஜகோ மகோ ககோ.
ஏன் சாமி கத்துது?
அடே சித்து, இவன் முன்னால முத்து முத்து முத்து, இவன் பின்னால குத்து குத்து. அப்படியே இவனை முதல்ல துரத்து துரத்து துரத்து. யோ ஜிஜி கோவிச்சு தட்சிணையா வையா.
மன்னா பின்னா முன்னா மன்னா இன்னா மன்னா
என்னமா படுத்துறாங்களே அப்பா, என்னால முடியல.
அடே சுவருக்கே பச்சே.
சுவருக்கு பஜ்ஜே இல்ல ஜிஜி, என்ன அதுக்கு முன்னாடி சைத்தானுக்கு பஜ்ஜா சொன்னீங்க நீங்க.
இதெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல, இது மட்டும் சரியா சொல்லு. அடே சித்து, இந்த இடிச்ச வாயனை எங்கிருந்துடா புடிச்சுன்னு வந்த?
யோ சுமாரியா ஜிஜி கோவந்தியா.
சரி சரி ஜிஜி, சாரி சாரி ஜிஜி, சரி சரி ஜிஜி, சாரி சாரி ஜிஜி, சரி சரி ஜிஜி, சாரி சாரி ஜிஜி.
Stop it. ஏ மொட்டை தலையா, நீ உன்னை பேய் புடிச்சு அமுக்காம இருக்கணும்னா நீ பூரானுக்கு பூரி சுட்டு படைக்கணும். அது மட்டும் இல்லாம பூரா மாதிரியே ஊர்ந்து போகணும்.
என்னது, பூரானுக்கு பூரி சுட்டு படிக்கணுமா? அது மட்டும் இல்லாம பூரா மாரியே போகணுமா? அதுக்கு அவனே பரவாயில்ல பழகுது.
எவனே பரவாயில்ல, எவனே பரவாயில்ல.
இவனே பரவாயில்ல,
இல்ல இல்ல ஜிஜி, தெரியாம வந்துச்சு. இல்ல இல்ல ஜிஜி. ஜிஜி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். பூரா பூரிய தொட்டுக்கோ சாம்பார் வைக்கலாமா இல்ல குருமா வைக்கலாமா இல்ல முட்டை குருமா வைக்கலாமா?
நீ எதையாவது வைத்து செல்லுடா அசிங்கம் குடிச்சவனே. அடே சித்து, எடுடா அந்த திராகத்தை, புண்ணாக்கு இவன் தேகத்தை.
ராகமா?
ஜிஜி, இந்தாங்க திராகம்.
ஐயோ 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 ஐயோ.
டே செம்ம ஜோக்குடா டே. எப்படி நான் உனக்கு பூரானுக்கு பூரி சுட்டு பாடிக்க சொன்னேன்?
அது ஒண்ணும் இல்லடா, அந்த கொட்டை புள்ள சாமியாருக்கு இருக்கிறான்ல, கொட்டை புள்ள சாமியாரு, அவன் தான் சொன்னான் இவனை பத்தி. அதை வச்சு நானும் பூரானுக்கு பூரின்னு புருடாச்சு விட்டேன்.
செம்ம ஜோக்குடா டே.
ஏ முத்து, இது உனக்கு தேவையானடா. அவனாடானா உன்னை ஓனனை தேட வைக்கிறான், இவனாடானா உன்னை போறான தேட வைக்கிறான். இது எல்லாம் என்னோட போராத காலம். ஆ தோகுது.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
என்னடா இது, திருப்பும் இந்த பேய் வந்து நம்மள தொலை பண்ணுதே. இந்த சாமியும் என்னை ஏமாத்திட்டானே. சாமி தான் சாமி தான், இந்த ஆசாமிங்கிறாங்களே இவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க. ஓ சாமிகளே, எனக்கு எதனா வழி காட்டுங்க, எனக்கு எதனா வழி காட்டுங்க.
டே முத்து எங்கடா இருக்கிற? டே முத்து, ஸ்கூல்ல டாக்டர் வந்துக்கிறாங்களாம், கொஞ்சம் எல்லாருக்கும் செக் பண்ணிக்கிறாங்களாம்.
ஆ
நீ தான் ராத்திரியில ஊ ஆன்னு கத்தி நிற்கிறியே, வா நம்மளும் போய் செக் பண்ணலாம்.
எங்கப்பா அது சரியாக போகுது?
நீ பணமா கொடுக்குற, ஃப்ரீ தான் பாப்பா, செக் பண்ணலாம்.
சரி நீ சொல்றேன், நான் வரேன். வணக்கம் டாக்டர்.
ஆ வணக்கம்பா.
வணக்கம் டாக்டர்.
ஆ வணக்கம்.
டாக்டர், இவன் அடிக்கடி ராத்திரியில ஊ ஊ ஊன்றான், ஆன்றான், ஓ ஓன்றான், ஈன்றான், அங்கம் ஆன்றான். நான் பாருங்க டாக்டர்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், எனக்கு பேய் தான் பிடிச்சிங்குது.
என்னது பேயா? பேயெல்லாம் இப்போ எங்க பாக்குது? எல்லாம் மனுஷனே பேய் ஆயிட்டான்.
அப்புறம் பேய் எங்க போச்சு டாக்டர்?
உங்க ஆயாக்கு பேன் பாக்கு போய். சரி அதெல்லாம் விடுப்பா, நீ எப்படி படுப்பேன்னு பத்துக்காமே.
பண்ணி காமிச்சிட்டுமா டாக்டர்?
பண்ணிலாம் நான் பார்த்துட்டேன், இப்போ படுத்து காட்டு. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி சார். ஆ சரிங்க. ஓய் என்ன பையன் தூங்கி இருக்கிறான், வந்து ஏப்பா அவனை.
என் முத்த, என் முத்து ஏந்துப்பா, நான் பத்து இருக்கிறேன், ஏந்துப்பா.
என்ன தூங்கிட்டா?
அது ஒன்றும் இல்லை டாக்டர், ராத்திரி பூரா இந்த பேய் என்ன படாத பாடு படுத்திச்சு, அதனால தான் நான் அசதியாகுதுன்னு பார்த்துட்டேன்.
நீ இப்படி பத்தியே அந்த மாதிரியும் படுக்கக்கூடாது, வலது கை பக்கமா ஒதுகிழ்ச்சி படுக்கவும் கூடாது.
அப்புறம் எப்படி டாக்டர் படுக்கணும்?
நேரா படுத்தா மூச்சு வரத்துக்கு சிரமமா இருக்கும், மூச்சு திணற ஏற்படும். அதான் உனக்கு பேய் அமுக்குற மாதிரி தெரியுது. நீ இடது பக்கம் படுத்தா நல்லா சுவாசிக்க முடியும், நல்லா செரிமானமாகும். நீ சாப்பிட்ட உணவுலாம் சிறுகுடல் இருந்து பெருகுடலுக்கு தள்ளப்பட்டு ஈஸியாக கழிவுலாம் வெளியேறும், எந்த நோயும் பரவாது, ஆரோக்கியமா இருக்கலாம். இது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ. நீ படுக்கும்போது பேயமுக்கும் பிசாசமுக்கும் நினைக்கக்கூடாது, மனசுல எதையுமே நினைக்காத, இந்த பக்கமா படுத்து தூங்கு.
சரிங்க டாக்டர், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் செய்கிறேன் டாக்டர். டாக்டர் உடம்புலாம் வலிக்குது டாக்டர், என்னன்னு பாருங்க டாக்டர்.
சரி வாப்பா பார்க்கலாம்.
ம்
இழு விடு, இழு விடு, இழு விடு.
டாக்டர் இது விட்டா உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா?
அட இருப்பா. ஆ சரி திரும்ப.
ஆ
இது வேற போன் வந்துச்சு.
இன்னும் என்னவோ சத்தம் கேக்குது. ஐயோ ஐயோ, என்ன பண்ற?
டாக்டர், வீட்ல இருந்து வர சொல்ல பட்டாணி சாப்பிட்டு டாக்டர். ரெண்டு கீரை குனிஞ்ச இது மிஞ்சி வந்துச்சு டாக்டர்.
குஞ்சி மிஞ்சி என் காது கீஞ்சி போச்சுப்பா.
இன்னும் கூட கொய்யந்தப்பா.
Sorry doctor, sorry doctor.
ஒரு ஊசி போட்டுப்பா.
ஆ சரிங்க டாக்டர்.
இத பிடிப்பா.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என்ன டாக்டர் பண்ணிக்கிறீங்க?
எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன்பா. உனக்கு ஊசி ஏத்தனல்ல, அதுதான் உடம்ப தேத்தினுக்கிறேன்.
டாக்டர், ஊசி தானே போட போறீங்க டாக்டர், இல்ல சண்டைக்கா போறீங்க?
உன் உடம்பு சாதாரண உடம்பு இல்ல, கரடு முரடான காட்டு உடம்பு. அத ஊசியத்தான் ஒரு காட்டு காட்டணும். எங்க காட்டு?
என்ன டாக்டர்?
ஆ பெட்டக்ஸ்.
ஆ தோக்குது டாக்டர்.
எந்திலியா உந்த காமி.
எந்த இது நம்ம பேய் ஆகுல. ஓ, டாக்டர் சொன்னதுதான் கரெக்ட். இது மாதிரி நம்ம இப்படியே படுப்போம்.